இயற்கைக்கு தொந்தரவு செய்யாதவரை இயற்கை எம்மை பாதுகாத்துக் கொண்டே இருக்கும். எனவே இயற்கையை நேசிக்கும் ஒரு நல்ல தலைமுறையை நாம் உருவாக்குவோம் என்று குறிப்பிடுகின்றார் மட்டக்களப்பு மாவட்டத்தின் கோரளப்பேட்டை கிரான் பிரதேச செயலகத்தினுடைய பிரதேச செயலாளர் திரு கே சித்திரவேல் அவர்கள். வாருங்கள், இந்த நிகழ்வு தொடர்பான மேலதிக விடயங்களை பார்க்கலாம். உலக சுற்றுலா தினத்தை முன்னிட்டு மாபெரும் வேலைத்திட்டங்கள் நாடளாவிய ரீதியிலே அரசினால் நடைமுறைப்படுத்தப்பட்டு வருகின்றது. அதன் அடிப்படையில் தான் மட்டக்களப்பு மாவட்டத்தின் கிரான் பிரதேச செயலாளர் பிரிவிலே கோரகலிமடு கிராமத்து பிரிவின் பரங்கியாமடு கடற்கரை சுத்தம் செய்கின்ற பணி 2024 6/5 அன்று மிகவும் சிறப்பான முறையில் நடைபெற்றது. இந்த பணியில் கலந்து கொண்ட போதே பிரதேச செயலாளர் மேற்கண்டவாறு தெரிவித்தார். கடற்கரை என்பது எப்பொழுதும் பேணி பாதுகாக்கப்பட வேண்டியது. இன்று உலகம் மிகப்பெரிய அச்சுறுத்தலை எதிர்கொண்டிருக்கிறது. பிளாஸ்டிக் பாவனை மற்றும் உட்காத பொருட்களினால் உலகம் பல்வேறுபட்ட அளவில் மாசுபட்டு செல்வதாக அவ்வப்போது ஆய்வறிக்கையில் குறிப்பிடப்படுகின்றது. இன்று உலகமயமாதலின் விளைவாக இயற்கையின் மேல் மனிதன் கைகளை வைக்கின்ற மிக பாரதூரமான நிலைமை ஏற்பட்டிருக்கிறது. இதன் விளைவாக உலகத்தின் மூலை முடுக்கெல்லாம் எதிர்பாராத பல்வேறு அனர்த்தங்களுக்கு மனிதன் முகம் கொடுத்து மிகப்பெரிய உயிரிழப்புகளையும் பொருட்சேதங்களையும் சந்திக்க வேண்டிய துர்ப்பாக்கிய நிலைக்கு மனிதன் தள்ளப்படுகின்றான். இருந்தாலும் எத்தகைய ஆபத்துக்களையும் விளைவுகளையும் எதிர்கொண்ட பொழுதும் மனிதன் இன்னும் மனதார இந்த இயற்கையை நேசிக்கின்ற தன்மைக்குள் இன்னும் ஒட்டுமொத்தமாக உள்ளடங்கப்படவில்லை என்பதுதான் துரதிருஷ்டவசமான. இதனை நாம் உள்ளார்ந்த மாற்றங்கள் மூலமாகவே அடைந்து கொள்ள முடியும் என்பதுதான் உண்மையான விடயமாகும். கிரான் பிரதேச செயலகத்தினுடைய ஏற்பாட்டில் நடைபெற்ற இந்த நிகழ்வானது சுற்றுலா அமைச்சு பிரிவும் மற்றும் கரையோரம் பேணல் கரையோர மூலவள முகாமைத்துவ திணைக்களம் ஆகியவை இணைந்து ஏற்பாடு செய்திருந்தமை குறிப்பிட்டே வேண்டும். இந்த நிகழ்விலே ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு தமது உச்சபட்சமான ஒத்துழைப்பு நல்கியதோடு பெருமளவான பிளாஸ்டிக் பொருட்கள் சேகரிக்கப்பட்டு அவை முறையாக பைகளில் இடப்பட்டு பிரதேச சபை வாகனங்களில் ஒப்படைக்கப்பட்டமை இங்கே குறிப்பிடத்தக்கது. இந்த பணியிலே பங்கேற்ற பொதுமக்களோடு மேலும் கருத்து தெரிவித்த பிரதேச செயலாளர் அவர்கள், இயற்கையை நாம் நோகடிக்காதவரை இயற்கை எம்மை பாதுகாத்துக் கொண்டே இருக்கும். இயற்கை என்பது சக்தி வாய்ந்தது. பழமையான பல விடயங்களை நாங்கள் மதிக்க தவறியதன் விளைவாகத்தான் இன்று பாரதூரமான பல விடயங்களுக்கு நாங்கள் எதிர்கொள்ள வேண்டியிருக்கின்றது என்று மேலும் குறிப்பிட்டார். மேலும் இன்றைய நிகழ்வு தொடர்பாக தீவறை வலையொலிக்கு பிரதேச செயலாளர் அவர்கள் பின்வருமாறு கருத்து தெரிவித்தார்.
உலக சுற்றாடல் தினத்தையொட்டி இன்று எமது கோரளைப்பற்று தெற்கு கிரான் பிரதேச செயலகத்தினுடைய சுற்றாடல் பிரிவானது கரையோரம் பேணல் திணைக்களம் மற்றும் கோரளைப்பற்று பிரதேச சபை ஆகியவற்றினுடைய ஒத்துழைப்போடு கோரகலிமடு கிராம உத்தியோகத்தர் பிரிவில் உள்ள பரங்கியாமடு எனும் கிராமத்தை சூழ உள்ள இந்த கடற்கரை பிரதேசமானது எங்களுடைய அலுவலக உத்தியோகத்தர்களினுடைய பங்களிப்புடன் இப்பிரதேச மக்கள் மற்றும் இந்த கரையோர மீனவர்கள் ஆகியோரது ஒத்துழைப்புடன் ஒரு நல்ல முறையிலே இன்று இடம்பெற்றது. இந்த செயற்பாட்டோடு இணைந்ததாக உலக சுற்றாடல் தினத்தினுடைய முக்கியத்துவம் தொடர்பாகவும் தற்போது இங்கே எமது நாட்டில் இருக்கின்ற அந்த பிளாஸ்டிக் பொலித்தீன் பாவனைகள், அதனால் ஏற்படும் பாதிப்புகள், அதனை கட்டுப்படுத்துவதற்கான வழிமுறைகள் தொடர்பாகவும் இந்த கிராம மக்களுக்கும் எங்களுடைய இந்த கரையோர மீனவர்களுக்கும் ஒரு சிறு விளக்கம் அளிக்கப்பட்டதோடு இந்த நிகழ்வினை இன்று மிகச் சிறப்பான முறையிலே ஏற்பாடு செய்த உத்தியோகத்தரோடு கலந்து கொண்ட பொதுமக்களுக்கும் நாங்கள் எங்களுடைய நன்றிகளை தெரிவித்து இந்த நிகழ்வினை நாங்கள் ஒரு சிறப்பான முறையிலே மேற்கொண்டிருந்தோம்.
கடல் மாசடைவதை நாங்கள் தடுக்க வேண்டும். அதே நேரத்தில் கடற்கரையோரங்கள் மாசடைவதை தடுக்க வேண்டும். அதற்காக ஒவ்வொருவருக்குமான பொறுப்பு கடமை என்ற அடிப்படையில் இருக்கிறது. ஆகவே இது ஒரு வருடத்துக்கு ஒரு தடவை மாத்திரம் செய்கின்ற நிகழ்வாக அன்றி பொறுப்புணர்வோடு அந்தந்த கரையோரங்களில் இருக்கிற கிராமப்புற மக்கள், சமூக மட்ட அமைப்புகள் இந்த கடற்கரையை சுத்தமாக வைத்திருக்கின்ற தார்மீக பொறுப்பு கடமை என்பவற்றோடு தொடர்ந்து பயணிக்க வேண்டும் என்பதுதான் இன்றைய நாளிலே நான் சொல்லிக்கொள்ள வேண்டிய கடமை. ஆகவே இன்றைய இந்த நிகழ்வு தற்பொழுது சுற்றாடல் வாரம் ஒன்று ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. அதன் அடிப்படையிலே பல வேலைத்திட்டங்கள் நடைமுறைப்படுத்தப்பட்டு வருகின்ற சூழலில் கிரான் பிரதேச செயலக பிரிவினாலும் பிரதேச செயலகத்தாலும் பல்வேறு வேலைத்திட்டங்கள் நடைபெற்றுக் கொண்டு வருகின்றன. அதன் அடிப்படையில் தான் இன்றைய தினமும் இந்த கடற்கரையை சுத்தப்படுத்துகின்ற நிகழ்வு நடைபெற்றமை இங்கே குறிப்பிடத்தக்கது. கடற்கரை துப்புரவாக்கும் பணி நிறைவேற்றது மறுமுனையிலே மீண்டும் ஆரம்பமானது மரநடுகை வேலை திட்டம். உலக சுற்றுலா தினத்தை முன்னிட்டு பிரதேச இல்லங்கள் தோறும் பல்வேறு நிகழ்வுகள் ஒழுங்கமைக்கப்பட்டு நடைமுறைப்படுத்தப்பட்டு வரும் சூழலில் கிரான் பிரதேச செயலகத்திலும் பரங்கியாமடு கிராமத்தில் இருக்கிற ஒரு குளத்தை சுற்றி 50 மரக்கன்றுகளை நடுகின்ற வேலை திட்டம் ஆரம்பமானது. இந்த நிகழ்விற்கும் கிரான் பிரதேச செயலாளர் திரு கே சித்திரையா அவர்கள் தலைமை தாங்கினார். அத்தோடு பிரிவின் கிராம உத்தியோகத்தர், பொருளாதார உத்தியோகத்தர், சமுத்தி உத்தியோகத்தர் உட்பட பிரதேச செயலக உத்தியோகத்தர்களும் கலந்து கொண்டு குளத்தை சுற்றிலுமாக 50 மரக்கன்றுகளை நட்டு தமது பங்களிப்பை நல்கினார்கள். இதற்கான நிதியுதவியினை சுற்றுலா அமைச்சு வழங்கியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. இந்த சுற்றுலா தினத்திலே நாம் மரநடுகையை நாம் ஊக்குவிக்க வேண்டும். அதன் மூலமாக பசுமையான உலகத்தை நாம் அமைப்பதற்கு அனைவரும் கரங்கோர்த்து செயற்பட வேண்டும் என்பதும் உண்மையை தலையாய கடமையாகவே இருக்கிறது என்றே கூற வேண்டும். நன்றி. மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம். அதுவரை வணக்கம் கூறி விடைபெறுகின்றேன். தீவறை வலையொலிக்காக கணரூபன் உங்களது விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி நண்பர்களே. நீங்கள் வழங்கி வரும் ஆதரவுக்கும் ஒத்துழைப்புக்கும் மனமார்ந்த நன்றிகளை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி.